ஒரு பவுன் நகை 1 லட்சத்தை தாண்டிடுச்சு. ஆனால் மாதம் 10,000 சம்பளம் வாங்கினாலும் நகை வாங்கலாம். எப்படி தெரியுமா? ஒரு பவுன் தங்க நகையின் விலை 1 லட்சம் ரூபாயை தாண்டியுள்ள நிலையில் நகை வாங்குவது சாதாரண மக்களுக்கு கனவாக மாறி வருகிறது. நகை கடைகளில் அழகாக காட்சிப்படுத்தப்பட்ட சங்கிலி, வளையல், மோதிரங்களை பார்த்து ரசித்தாலும் அதன் விலையை கேட்டதும் பலர் அமைதியாக திரும்பி செல்லும் சூழல் நிலவுகிறது. இருப்பினும் மாதம் 10,000 சம்பளம் வாங்குபவர்களும் கூட திட்டமிட்ட சேமிப்பின் மூலம் நகை வாங்க முடியும் என்பதால் இது பலரிடையே ஆச்சரியத்தை ஏற்படுத்தி வருகிறது. பல தனியார் ஊழியர்கள், தொழிலாளர்கள் மற்றும் நடுத்தர வர்க்க மக்கள் மாதம் 12,000 முதல் 20,000 வரை சம்பளம் பெறுகின்றனர். இதில் வீட்டு வாடகை, மின்சாரம், தண்ணீர், செல்போன் ரீசார்ஜ், குழந்தைகள் கல்வி, உணவு செலவு உள்ளிட்ட பலவற்றிற்கே பெரும்பாலான பணம் செலவாகி விடுகிறது. இதனால் சேமிப்புக்கு பணம் ஒதுக்க முடியாமல் பலர் தவிக்கின்றனர். அடுத்த மாதம் சேமிப்போம் என்ற எண்ணமே மாதந்தோறும் தள்ளி போகிறது. ஆனால் நிபுணர்கள் கூறுவதாவது, பெரிய சம்பளம் இல்லாவிட்டாலும் சரியான திட்டமிட்ட சேமிப்பின் மூலம் நகை வாங்க முடியும் என்பதே. மாதம் 2,500 மட்டும் தொடர்ந்து சேமித்தால் ஒரு ஆண்டில் 30,000மும், 2 ஆண்டுகளில் 60,000மும், 3 ஆண்டுகளில் 90,000மும் சேரும். வட்டி மற்றும் சிறு போனஸ் தொகையுடன் சேர்க்கும் போது 3 ஆண்டுகளில் 1 லட்சம் சேர்க்க முடியும். இந்த சேமிப்பை வங்கியின் மறுவைப்பு திட்டம், சேமிப்பு கணக்கு, நகை சேமிப்பு திட்டம் அல்லது சுய உதவிக்குழு சேமிப்பு போன்ற வழிகளில் மேற்கொள்ளலாம். முக்கியமாக சம்பளம் கிடைத்தவுடன் முதலில் சேமிப்புக்கான தொகையை தனியாக பிரித்து வைக்க வேண்டும். மிச்சமிருந்தால் சேமிப்போம் என்ற பழக்கம் பல நேரங்களில் தோல்வியடைவதாக நிதி ஆலோசகர்கள் எச்சரிக்கின்றனர். மேலும் நகை வாங்க வேண்டும் என்ற தெளிவான இலக்கை மனதில் வைத்துக் கொள்வது அவசியம். ஒரு பவுன் சங்கிலி, ஒரு வளையல் போன்ற இலக்குகளை நிர்ணயித்தால் சேமிப்பில் ஆர்வம் அதிகரிக்கும். இலக்கு இல்லாமல் சேமிக்க முயன்றால் வழியில் சோர்வு ஏற்பட்டு பணம் வேறு செலவுகளுக்கு செலவாகிவிடும் வாய்ப்பு அதிகம். பலர் உடனடி ஆசையில் EMI முறையில் நகை வாங்குகின்றனர். இதனால் வட்டி, மாத தவணை சுமை, மன அழுத்தம் போன்ற பிரச்சனைகள் ஏற்படுகின்றன. இதற்கு பதிலாக முன்கூட்டியே சேமித்து ரொக்கமாக வாங்கினால் கூடுதல் செலவுகளை தவிர்க்க முடியும். இதனால் குடும்ப பொருளாதாரமும் நிலையாக இருக்கும். சிறிய தொகையிலிருந்து சேமிப்பை தொடங்கினாலே எதிர்காலத்தில் பெரிய பலன் கிடைக்கும் என்பதே நிபுணர்களின் அறிவுரை. தினமும் சிறு செலவுகளை குறைத்து மாதம் திட்டமிட்டு சேமித்தால் நகை வாங்கும் கனவு நனவாகும். இன்று தொடங்கும் சிறிய சேமிப்பே நாளை பெருமையுடன் நகை வாங்கும் நாளுக்கு அடித்தளமாக அமையும்.